மாடர்ன் தியேட்டர்ஸின் பிரம்மாண்ட வெற்றி படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் தமிழின் முதல் வண்ணப்படம் என்ற பெருமையை பெற்றது. அப்படத்தில் மக்கள் திலகத்தின் தங்கையாக வரக்கூடிய ஆயிஷாவை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்துவிட முடியாது. மகாதேவி என்ற படத்தில் நடிகர் சந்திரபாபுவுடன் உன் திருமுகத்தை ஒருமுகமா திருப்பு என்ற பாடலில் தோன்றும் நாட்டிய தாரகையும் தமிழ் திரை ரசிகர்கள் எளிதில் மறந்திருக்க முடியாது. அவர்தான் நடிகை பி சுசீலா அவர்கள். இவர் நடித்த சொற்ப படங்களேயானாலும் சிறப்பான கதாபாத்திரங்களை செய்து ரசிகர்களின் மனதில் நிலைத்திருப்பவர். அத்துடன் இவர் மிக பெரும் எழுத்தாளரும் திரைக்கதை ஆசிரியருமான திரு மா லட்சுமணன் அவர்களின் மனைவியும் ஆவார். சரித்திரகால படங்களில் இருந்து மக்கள் திலகத்தை சமூக படங்களில் நடிக்க வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் திரு மா லட்சுமணன் அவர்கள். சமீபத்தில் திருமதி சுசீலா லட்சுமணன் அவர்களை சந்தித்த போது மக்கள் திலகம் பற்றிய மலரும் நினைவுகளை மனம் திறந்தார். பூர்வீகம் கோயம்புத்தூர் என்பதால் என்னுடைய நடனத் திறமையை பார்த்து மாடர்ன் தியேட்டர்ஸில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அப்படி நான் நடித்த படங்கள் முதல் தேதி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், சக்கரவர்த்தி திருமகள், மகாதேவி, மனமுள்ள மருதாரம், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தங்கமலை ரகசியம் போன்ற இன்னும் சில படங்களில் நடித்திருக்கிறேன். இதில் மக்கள் திலகத்துடன் மட்டும் நான் நான்கு படங்களில் நடித்திருக்கிறேன். அவரை போன்ற ஒரு அன்பான மனிதரை பார்ப்பது அரிதினும் அரிது. நான் அவரோடு நடித்த படங்களில் அவருக்கு தங்கையாக ஆயிஷா என்ற கதாபாத்திரத்தில் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படம் ரசிகர்கள் மனதில் எனக்கு நல்லதொரு பெயர் கிடைக்கச் செய்தது. அலிபாபா பொன் மூட்டையுடன் திரும்பி வரும் பொழுது, அண்ணா, வஞ்சனைக்கும் துரோகத்துக்கும் காரணமான இந்த பணம் நமக்கு வேண்டாம். இலகிய மனதை இரும்பாக்கும், இன்பத்தை கசப்பாக்கும் இந்த பணம் நமக்கு வேண்டாம். குடிசை விட்டு அமைதி போய்விடும், அன்பு போய்விடும் என்று அந்த பணம் குறித்து நான் பேசும் காட்சி மக்கள் திலகத்திற்கு மிகவும் பிடித்த காட்சி. கத்தியை காட்டி காசு பறிக்கும் புத்தி கெட்டவனாக இந்த அலிபாபா வாழ்ந்ததில்லை. இதுவரை என் கத்தி நியாயத்துக்காக போராடி இருக்கிறதை தவிர துரோகத்துக்கு துணை செய்ததில்லை. ஆயிஷா, இவ்வளவு நாட்கள் என்னுடன் பழகியும் என் மனம் தெரியவில்லையே என்பார் மக்கள் திலகம். அவர் நடித்த அந்த காட்சி அப்படியேதான் அவருடைய வாழ்க்கையிலும் அமைந்தது. திரைத்துறையில் அவர் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்தாலும் கூட மக்களுக்கு நல்ல செய்திகளை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் அவரது நடிப்பு பயன்பட்டது. தவறான விஷயங்களை மக்களிடம் கொண்டு போகக்கூடாது என்பதில் அவருக்கு இருந்த கொள்கை பிடிப்பை பின்னாளில் நினைத்து பார்க்கும்போது ஒரு அற்புதமான வாழ்க்கையை அவர் நம்மிடம் விட்டு சென்றிருக்கிறார் என்பதைத்தான் நான் அடிக்கடி உணர்கிறேன்.
மக்கள் திலகத்தின் வாழ்வுக்கு அழகான விளக்கம் தருகிறார் திருமதி சுசீலா லட்சுமணன் அவர்கள். மக்கள் திலகத்தின் சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் கதாநாயகமும் கதாநாயகியும் நரபலி கேட்கும் காட்டுவாசிகளிடம் சிக்கிக் கொள்ளும் போது அங்கிருந்து மக்கள் திலகத்தையும் அஞ்சலி தேவியையும் தப்பிக்க உதவி செய்யும் பெண் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் சுசீலா அவர்கள். அந்த காட்டுவாசிகள் கூட்டத்தின் தலைவனாக நடித்திருப்பார் வசனகர்த்தா லட்சுமணன் அவர்கள். கணவனும் மனைவியுமாக இவர்கள் நடித்த அந்த படம் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அப்போதெல்லாம் சரித்திர படங்களில்தான் அதிகம் நடித்து கொண்டிருந்தார் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள். அவரை சமூக படத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு இருந்தாலும் அது தனக்கு ஒத்து வருமா என்று தயங்கியபடியே இருந்தார் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள். அந்த சமயத்தில்தான் கிராப் வெட்டி கொண்டு திருடாதே படத்தில் நடிக்கும்படி அழைத்த பெருமை என் கணவருக்கு உண்டு என்கிறார் திருமதி சுசீலா லட்சுமணன் அவர்கள். தனது கணவரின் நாட்குறிப்போடு ஒன்றை கொண்டு வந்து நம்மிடம் காண்பித்தார். அதன் மூலம் பல அற்புதமான தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. திருடாதே படத்துக்கு முதலில் நல்லதுக்கு காலமில்லை என்பதுதான் தலைப்பாக வைக்கப்பட்டது. அதை மாற்றும்படி கேட்டுக்கொண்ட மக்கள் திலகம் நல்லதுக்கு காலமில்லை என்று எம்ஜிஆரே சொல்லிவிட்டாரே என ரசிகர்கள் யாரும் நினைக்கக்கூடாது. மக்களுக்கு நாம் நல்ல விஷயத்தைத்தான் தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைப்பை தேர்வு செய்து கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகுதான் திருடாதே என்ற தலைப்பை மா லட்சுமணன் முன்மொழிந்தாராம். உடனே அந்த தலைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த டைட்டிலுக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். திருடாதே வெற்றி விழாவுக்கு பிறகு ஒரு நாள் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்ற மா லட்சுமணனை அருகில் அமர்த்தி வைத்துக் கொண்டு மக்கள் திலகம் உணவருத்துகிறார். ஜானகி அம்மாள் பரிமாறினாராம். சாப்பாடு எப்படி இருக்கு லட்சுமணா என்றாராம் மக்கள் திலகம் அவர்கள். யுகங்கள் பல கடந்து சாப்பிடும் நிகழ்வாக இருக்கிறது அண்ணா என்றாராம் லட்சுமணன் அவர்கள். என்ன லட்சுமணா, சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டா நீ என்னமோ சொல்ற என்று கேட்டாராம். ராமாயண காலத்தில் அண்ணன் ராமச்சந்திரன் அருகில் தம்பி லட்சுமணன் அமர்ந்து உணவருந்த ஜானகி அண்ணியார் பரிமாறுகிறார். இப்போது அந்த காட்சிதான் எனக்கு தெரிகிறது என்று லட்சுமணன் சொன்னதும் வியந்து போனார் மக்கள் திலகம் அவர்கள். அதன் பிறகு உள்ளே போனவர் ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொண்டு வந்து லட்சுமணன் கைகளில் திணித்தார். அப்படி ஒரு அண்ணன் தம்பி உறவு அவர்களுக்கு இருந்தது. திருடாதே படத்துக்கு பிறகு கலங்கரை விளக்கம் போன்ற சமூக படங்களிலும் தொடர்ந்த அவர்களது நட்பு பின்னாளில் முதல்வராக அமர்ந்த பிறகும் நீட்டித்து கொண்டுதான் இருந்தது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.